வணக்கம், நான் உங்கள் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, ஒரு பெண், 57 வயது பெண், குடும்ப நல கோர்ட்டில் தனக்கு விடுதலை வாங்கி தருமாறு வழக்கு புகார் கொடுத்தார். என்ன, 57 வயசா? 57 வயசுல விவாகரத்து வேணுமா? என்ன கொடுமை சார் இது! வாழ்ந்து முடித்த பிறகு விவாகரத்து எதுக்கு என்று நீங்கள் கேட்பீர்கள். நானும் அப்படித்தான் நினைத்தேன். ஆனால் அந்த பெண் கோர்ட்டுக்கு போயாச்சு, வழக்கு தொடுத்தாச்சு, விசாரணைக்கு வந்தாச்சு. நீதிபதி கேட்டார், ஏம்மா நீங்க அவரிடமிருந்து விடுதலை கேட்கின்றீர்களே, அவர் குடிப்பாரா? நிறைய குடிப்பாரா? இல்லைங்க, எங்கள் வீட்டுக்காரர் குடிக்க மாட்டார். அப்படியா? உங்களை அடிப்பாரா? அல்லது துன்புறுத்துவாரா? இல்லது தகாத வார்த்தைகளால் திட்டுவாரா? ஐயோ, தங்கம்ங்க வீட்டுக்காரர், அவரை மாதிரி மனுஷன்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்படியா? அப்போ அவருக்கு பெரும் நோய்கள் ஏதாவது இருக்குதா? உடம்புல நோய், தீராத நோய் என்று ஏதாவது இருக்கிறதா? இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவர் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார். நீதிபதி இன்னும் அந்த அம்மா மேலே, அப்போ என்னதாம்மா காரணம்? குடும்பப்படுத்தலை, குடிக்கலை, சரி வேற ஏதாவது பெண்களோட தொடர்பு வச்சிருக்கிறாரா? நீதிபதி கேட்டார். இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரி அவர் தப்பே பண்ண மாட்டார். உங்களுக்கு கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆச்சு? எப்போ கல்யாணம் ஆச்சு? 28 வயசு. ஓ ஓ, உங்களுக்கு 28 வயசில் கல்யாணம் ஆச்சு. குழந்தைகள் இருக்குதா? ஆமாம், ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தைய நல்லா வளர்த்து 25 வயசில் அந்த பெண்ணுக்கு கல்யாணம் முடிச்சாச்சு. ஒரு குழந்தை இருக்குது, அவளுக்கும் ஒரு குழந்தை இருக்குது. அப்படியா? பிறகு என்னம்மா, பிறகு என்ன பிரச்சனை?
உங்களுக்குள் என்ன பிரச்சனை என்று சொன்னால்தானே நான் தீர்ப்பை சொல்ல முடியும், அவர்களிடமிருந்து விடுதலை வாங்கி தர முடியும். பிரச்சனைகளை சொன்னம்மா. இல்லை இல்லைங்க இல்லைங்க வேண்டாங்க போதுங்க வாழ்ந்தது. இப்படி சொன்னால் எப்படி அம்மா? இப்படி சொன்னால் எப்படி? ஏதாவது ஒரு காரணம் இருந்தால்தானே விடுதலை பெற்று தர முடியும், விவாகரத்தை வாங்கி தர முடியும். நீ நல்லவன் என்று சொல்கிறாய், குடிக்கவில்லை என்று சொல்கிறாய், ஊதாரி இல்லை என்று சொல்கிறாய், பெண் தொடர்பு எதுவும் இல்லை என்று சொல்கிறாய், நோயாளி இல்லை என்று சொல்கிறாய். ஆக அவருக்கு குறையே இல்லை என்று சொன்ன பிறகு நீ விடுதலை கேட்பதிலே என்ன நியாயம் இருக்க முடியும்? ஆனால் நீ விடுதலையை வாங்கி தர வேண்டும் என்று இங்கே வழக்கு தொடுத்திருக்கின்றாய். அது மட்டுமல்ல, அந்த விடுதலைக்கான காரணத்தை நீ சொல்ல மாட்டேங்கிறாயே. உங்கள் இரண்டு பேர்களுக்கும் என்னதான் பிரச்சனை? கோபப்படவில்லை என்று சொல்கிறாய், அப்புறம் எப்படி, என்ன காரணம்? மறுபடியும் அந்த அம்மா சொல்லுது, வேண்டாங்க போதுங்க. நீதிபதி டென்ஷன் ஆயிட்டார். எந்த காரணமே இல்லாமல் ஒரு குடும்பத்தை பிரிக்கின்ற செயலை இந்த நீதிமன்றம் செய்யாது. வன்கொடுமைகள் வன்குற்றங்கள் நடந்தால் மட்டும்தான் ஒரு பெண் ஒரு குடும்பத்தை பிரித்து வைக்க முடியுமே தவிர, நன்றாக போய்கொண்டிருக்கின்ற குடும்பத்தை எப்படி பிரிக்க முடியும்? இல்லைங்க போதுங்க, அவரோடு வாழ்ந்தது போதுங்க அப்படின்னு மறுபடியும் அந்த அம்மா சொல்லுது. அட கடவுளே, என்னடா கொடுமையாக இருக்கு. எந்த குற்றமும் இல்லாமல் நான் விடுதலை பெற்று தர முடியாதம்மா, நீ குற்றத்தை சொல்லு அப்படின்னு சொன்ன பிறகு அந்த அம்மா மறுபடியும் சொல்லுது, வேண்டாங்க போதுங்க. என்னாச்சு, கோர்ட்டு வழக்கை தள்ளுபடி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. அப்போ அந்த அம்மா மெதுவாக வாயை திறந்து, போதுங்க அவரோட வாழ்ந்தது. இதுக்கு இடையில அவர் கேட்டார் ஒரு கேள்வி. ஆமாம், அவர் வேலை பார்க்குறாரு, ஆமாம் அரசாங்க உத்தியம் பார்க்குறாரு, ஓய்வு பெறதுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்குது. இதில் இதெல்லாம் சொன்ன பிறகும் அவர் நீதிபதி சொன்னார், இவ்வளவு அழகாக வாழ்ந்திருக்கிறார், நல்ல கை நிறைய சம்பளம் வாங்கியிருக்கிறார், ஓய்வு பெறக்கூடிய வயதாகிவிட்டது, எந்த குறையும் குற்றமும் இல்லை, அவரிடத்திலே நீ எப்படி விடுதலை கேட்கலாம் என்று நீதிபதி கேட்ட பிறகு இந்த அம்மா சொல்லிச்சு, போதுங்க, எங்கள் வீட்டுக்காரர் ஒரே ஒரு பிரச்சனை இருக்கு. சொல்லும்மா, அதை சொன்னாத்தானம்மா நான் விடுதலை வாங்கி தர முடியும், சொல்லும்மா. அந்த அம்மா முந்தானையால் தன் கண்ணீரை துடைத்து விட்டு சொன்னிச்சு, எங்கள் வீட்டுக்காரர் கை நிறைய சம்பளம் வாங்குகிறார், அவருடைய ஆபீஸ் பக்கத்திலேயே எனக்கு வீடு வாங்கி கொடுத்து அதில் தான் நாங்கள் இருக்கிறோம். காலையில் எந்திரிச்சு வாக்கிங் போவார். அப்படி வாக்கிங் போயிட்டு வரும்போதே வீட்டுக்கு தேவையான பால், காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வருவார். காப்பியை போட்டு சூடு ஆறுவதற்கு முன்பு அந்த ஆவி பறக்க பறக்க அவருக்கு காஃபி கொடுக்க வேண்டும். அப்புறம் இட்லி டிஃபன், காலையில் டிஃபன் கொடுத்தாலும் அதுவும் ஆவி பறக்க இருக்க வேண்டும். 2 சட்னி ஒரு சாம்பார் இருக்க வேண்டும். அதுவும் அன்றைக்கு அரைத்த மாவாக இருக்க வேண்டும். சாப்பிட்டுட்டு அவர் ஆபீஸ்க்கு போவார். 10 மணிக்கு டீ குடிக்க வீட்டுக்கு வந்துடுவாருங்க. பக்கத்திலே வீடு இருக்கிறதுனால டீ குடிக்க வந்துடுவார். அப்போ அவருக்கு சுட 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 ஆறா அந்த ஆவி பறக்க பறக்க அவருக்கு டீ போட்டு கொடுக்கணும். அந்த டீக்கு ஏதாவது பஜ்ஜி வடை ஏதாவது போட்டு கொடுக்கணும். அதுவும் சூட சுட மொறு மொறு மொறுன்னு போட்டு கொடுக்கணும். அப்புறம் மதிய சாப்பாட்டுக்கு வருவார். 3 வகை 4 வகை கூட்டு வைக்கணும். சாம்பார், ரசம், மோர் என்று பல பதார்த்தங்களை எல்லாம் வைத்தால் தான் சாப்பிடுவார். அதை சாப்பிட சொல்லி அந்த அளவுக்கு நான் தயார் பண்ணி ரெடியாக வச்சிருக்கணும். அவர் வந்து அப்படியே சாப்பிடுவார். சரி, அப்புறம் 5 மணிக்கு வந்து டீயும் டிபனும் கேட்பார். அப்பவும் நான் சுட சுட போட்டு கொடுக்கணும். இரவு ஏதாவது டிஃபன் பண்ணான்னா அன்றைக்கு அரைத்த மாவை வச்சு தான் தோசை போடணும், இட்லி போடணும். வேறு ஏதாவது இருந்தாலும் அன்றே தயார் பண்ண உணவைத்தான் சாப்பிடுவார். நீதிபதிக்கு புரிஞ்சு போச்சு. ஒரு பெண்மணி எவ்வளவு நேரம்தான் அவள் வேலை பார்ப்பாள். காலையிலே இருந்து எந்திரத்தனமாக ஒரு ஆண் என்பவன் ஆணாதிக்கத்தை பெண்ணிடத்திலே காட்டி அவளை ஒரு எந்திரத்தனமாக வைத்திருக்கின்றான். புரிஞ்சிச்சு நீதிபதி.
காலையில் எந்திரிச்சு அவ சுட சுடவே எல்லாமே கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் டிபனுக்கு 2 மணி நேரம் ஆகும், அடுத்தால டீக்கு அரை மணி நேரம் ஆகும், சாப்பாட்டுக்கு 3 மணி நேரம் ஆகும், அடுத்து டீக்கு 2 மணி நேரம் ஆகும், அதை டிபனோட சேர்த்து அடுத்து இரவு சாப்பாட்டுக்கு 2 மணி நேரம் ஆகும். இத்தனையும் தயார் பண்ணினால் 12 மணி நேரம் இவனுடைய சாப்பாட்டுக்காகவே ஒருவன் உழைக்கிறாள் என்று சொன்னால் அவள் எந்திரம் இல்லாமல் வேறு யார்? பெண்ணை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டாமா? நீ நல்லவனாக இருப்பதிலே எந்த பிரயோஜனமும் இல்லையே. நீனும் உன் துணையும் இணையுமாக இருக்கின்ற நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து நடக்க வேண்டுமே, விட்டு கொடுத்து வாழ வேண்டுமே. அவளும் மனுஷிதானே, அவளும் பெண்தானே என்று நீ உள்ளத்திலே நினைத்து அவளுக்கு வேலை பளுவை குறைத்து கொண்டே இருக்க வேண்டுமே. ஆக நீ எல்லா வகையிலும் நல்லவனாக இருந்துவிட்டு கடைசியிலே பெண்ணை மதிக்க தெரியாதவனாக இருந்திருக்கிறாயே. ஆகவே அந்த பெண்மணி 57 வயதிலே உனக்கிடத்திலிருந்து விடுதலை கேட்கிறாள் என்று சொன்னால் அவள் சொல்லுகின்ற அந்த வார்த்தையிலே அர்த்தம் வலியும் நிரம்பி இருக்கிறது. போதும் என்று சொல்கிறாளே. அவர் இடையிலே ஒரு கேட்கிறார், ஏம்மா இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு இருந்திருக்கிறாயே, நீ கல்யாணமான புதியதிலே அதை விவாகரத்து கேட்டிருக்கலாமே என்று கேட்டபோது அந்த பெண்மணி சொன்னால், புதுசாக கல்யாணம் முடிச்சிருக்கிறோம், சமாளிச்சுக்கலான்னு நினச்சேன். சரி, கொஞ்ச நாள் கழித்து பார்த்தேன், ஒரு குழந்தை பிறந்துட்டு. ஆகவே அந்த குழந்தையை வளர்ப்பதற்காக என் கணவனிடம் நான் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து இந்த வாரங்களை எல்லாம் தாங்கி கொண்டேன். அடுத்து அந்த பெண்ணுக்கு தான் கல்யாணம் ஆயிட்டே, அப்போவாவது போயிருக்கலாமே. இல்லை, அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தால் நன்றாக இருக்கும், அதற்கு பிறகு விலகிக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். இப்படி விட்டு விட்டு கொடுத்து நான் 57 வயது ஆகிவிட்டது. இன்றைக்கும் நான் எந்திரத்தனமாக இருக்கின்றேன், எந்திரமாகி போனேன். எனக்கென்று ஆசாபாசங்கள் இல்லை, எனக்கென்று எதுவுமே இல்லாத போது என் வாழ்க்கை எனக்கு விரக்தியை தருகிறது. ஆகவே அவரிடம் இருந்து விடுதலையை பெற்றுக் கொடுங்கள் ஐயா என்று கெஞ்சினாள். உடனே விடுதலை. அருமை நண்பர்களே, இன்றைக்கும் நாம் ஆணாதிக்க சிந்தனையோடு பெண்களை மதிக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இப்பேற்பட்ட சிந்தனை உள்ளவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். காரணம், ஒரு மனைவி பிரிந்து போனால் அதைவிட கொடுமை வேறு எதுவுமே கிடையாது. ஒரு மனைவியிடமிருந்து ஒரு கணவனை பிரிப்பது என்று சொன்னால் அந்த கணவனை தூக்கில் போடுவது கூட சிறந்த வழி. காரணம், நிம்மதி இல்லாமலே போய்விடும். ஆகவே அருமை நண்பர்களே, பெண்ணை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பெண்களை சித்திரவதை செய்யாதீர்கள். அன்பை காட்டி அவர்களை சித்திரவதை செய்வதை போல ஒரு கேவலமான செயல் வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஆகவே பெண்ணை மதிப்போம், பெண்மையை போற்றுவோம், நாமும் மகிழ்ந்து சந்தோஷமாக இருப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.